ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டு. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இன்றைய நாளிலும் ஆண்டவரே சிறுமைப்பட்டு ஆண்டவரை வெறுமையாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே ஐயா நீர் பலத்த ஜாதியாக்க வல்லமையுடையவராய் இருக்கிறபடியால் நன்றி. அவருடைய எல்லைகளை பெரிதாக்க நீர் விரும்புகிறபடியால் நன்றி அப்பா. இன்றைய நாளிலும் ஆண்டவரே தனிமையாயிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்களையும் பாதுகாப்பையும் கட்டளையிடுங்கப்பா. ஐயா, எங்களுடைய சபையை எல்லைகளை பெரிதாக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.